நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னம் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வேறொரு கட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது பாரதிய பிரஜா ஐக்கத்தியா கட்சி அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கட்சிக்கு வந்து அந்த ஒரு சின்னத்தை வந்து ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டேட்டஸ்ல இந்த ட்விட்டர்ல போடும்போது அப்பதான் இவங்களுக்கே தெரியுது, அடடா கரும்பு விவசாய சின்னத்தை தூக்கி வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சீமானண்ணா விழிச்சே பார்க்கிறார். ஜனவரி மூணாம் தேதி அப்ளை பண்ண சொன்னா அண்ணா மார்ச் மாசம் மூணாம் தேதி தான் நமக்கு சின்ன ஒதுக்கீடு பண்ணலங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காரு. எலெக்ஷன் ஆரம்பிச்சாதான் பிரச்சனை வரும். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கு. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த சின்னம் அப்படின்னு சொல்லி வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னம் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய வேறொரு கட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது பாரதிய பிரஜா ஐக்கத்தியா கட்சி அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் கட்சிக்கு வந்து அந்த ஒரு சின்னத்தை வந்து ஒதுக்கீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எப்படி எல்லாருக்கும் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து சீமான் அண்ணன் வந்து கண்டுபிடிக்கல. மக்கள் நீதி மய்யம் வந்து எங்களுக்கு பாருங்க டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டேட்டஸில் இந்த ட்விட்டரில் போடும்போது அப்போ தான் இவங்களுக்கே தெரியுது, அடடா கரும்பு விவசாய சின்னத்தை தூக்கி வேற ஒரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் சீமான் அண்ணன் விழிச்சே பார்க்குறாரு. இதில் வந்து சீமான் அண்ணன் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்னு என்னதான் சொன்னாலும் எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை ஒரு சில இது விதிமுறைகள் வச்சிருக்காங்க. அதாவது எட்டு சதவீதம் வாக்குகள் வச்சிருக்கணும், குறைஞ்சது ஒரு ரெண்டு எம்பி ஜெயிச்சிருக்கணும், இல்லைன்னா ஒரு நாலு எம்எல்ஏ எப்பயாவது ஜெயிச்சிருக்கணும். அண்ணா இது வரைக்கும் கவுன்சிலர் கூட ஜெயிச்சதில்லை அப்படிங்கிறது வந்து எங்களுக்கும் தெரியும், மக்களாகிய உங்களுக்கும் தெரியும். ஆனால் vote bank okay, vote bank ஒரு ஆறுல இருந்து ஒரு ஏழு பர்சன்ட் போன தடவை வாங்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு பர்சன்ட் வாங்கியிருக்காரு. உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு ஆறரை சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் அவர் வந்து அந்த ஒரு ஸ்டேட்டஸ் எலிஜிபிலிட்டிக்கு அவர் போகலை. ஆனால் இவருக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கும். எப்படி முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா, இவர் ஒருவேளை எங்களுக்கு இந்த கரும்பு விவசாய சின்னம் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் அப்ளை பண்ணி தான் அவங்க வாங்கணும். எல்லா கட்சிகளும் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறாங்களோ அதே மாதிரி அப்ளை பண்ணி வாங்கணும். இவங்களுக்கு முன்னுரிமை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஓகே இவங்க ஆறரை சதவீதம் வாக்கு வச்சிருக்காங்க, இவங்க ஏற்கனவே அந்த கரும்பு விவசாய சின்னத்தில் நின்னாங்க, அதனால இவர்களுக்கு அது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கீடு பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு படத்தில் சொல்லுவார்ல, காலையில் மூணு மணிக்கு போட்டிக்கு வர வேண்டியவர் சாயங்காலம் மூணு மணிக்கு போய் போட்டியில் போய் நிற்பார்ல, வடிவேல போய் நிற்பார்ல, அந்த மாதிரி ஜனவரி மூணாம் தேதி அப்ளை பண்ண சொன்னா அண்ணா மார்ச் மாதம் மூணாம் தேதி தான் நமக்கு சின்ன ஒதுக்கீடு பண்ணலங்கிறதே கண்டுபிடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனை போய் கேட்டதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளையே பண்ணலப்பா, நாங்கள் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கமாக தள்ளி முடிச்சிட்டாங்க. இதில் விஷயம் இது வந்து நாம் தமிழர் கட்சியில் எந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணா வந்து நிறையா மீட்டிங்கில் வந்து எப்படி பேசியிருக்காரு அப்படின்னா, எந்த கட்சிக்குமே எந்த சின்னத்தையும் நிரந்தரமாக கொடுக்கக்கூடாது. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரை இருக்கக்கூடாது, காங்கிரஸுக்கு கை சின்னம் இருக்கக்கூடாது, உதயசூரியனுக்கு சூரியன் கொடுக்கக்கூடாது, ரெட்டலை சின்னம் கொடுக்கக்கூடாது, எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு முறையும் வித்தியாசமான சின்னங்கள்ல நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு தெரியல, ஒருவேளை எலெக்ஷன் கமிஷன் காதுல விழுந்துருச்சு என்னமோ தெரியல. இதை வந்து சீமான் அண்ணங்கிட்ட இருந்து முத முறையா இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவங்களுக்கு அது பிரதிபலிக்கும். ஏன்னா புது விதமான சின்னங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படும். ஒரு விசில் சின்னமோ இல்லை வேற ஏதாவது ஒரு சின்னமோ அண்ணனுக்கு கொடுக்குறாங்க, ட்ரம்ஸு பம்பரம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்னம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சின்னங்களை இனி கொண்டு போய் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, அந்த மீட்டிங் கேட்குற எல்லாருமே இலச இளைஞர்கள் வந்து அதே மாதிரியே வந்து எல்லா மக்களும் இருப்பாங்க, சின்னத்தை எளிதாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிலைமை என்ன அப்படின்னா, அப்படி சின்னத்தை எளிமையாக புரிந்து கொண்டிருந்தால் இந்நேரம் வரைக்கும் உதயசூரியனோ ரெட்டலையோ கூட களத்தில் இருப்பதற்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும். அதனால சின்னங்களை திருப்பி கொண்டு போய் சேர்ப்பது வந்து உண்மையிலேயே ரொம்ப சிரமமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நண்பர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போவே நிறைய இடங்களில் செவுர் விளம்பரங்கள் பண்ணியிருக்காங்க, சுவரொட்டிகள் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த நோட்டீஸ்லாம் கூட கரும்பு விவசாய சின்னத்தை போட்டு எக்கா எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வீண் தான். போய் மக்களை போய் சந்தித்திருக்கார்கள். இப்போ அவங்ககிட்ட போய் திருப்பி போய் சொல்லணும், இந்த சின்னம் எங்களுக்கு கிடையாது, இப்போ இந்த சின்னம் எங்களுக்கு மாற்றிட்டாங்க, அதனால இந்த சின்னத்துக்கு மாற்றி ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி போய் சொல்லணும். ரெண்டாவது, தமிழகத்தில் வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சியை எந்த கட்சியாவது பழி வாங்கணுமோ இல்லை அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை இன்னும் மேலும் கீழே குறைக்கணும். போன வருஷம் போன தடவை ஏழு சதவீதம் தான், அதனால அவங்களுக்கு சின்னம் கிடைக்கல. இப்போ அடுத்த தடவை இவங்க எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்கணும். ஒருவேளை மற்ற கட்சிகள் நினைத்தால் அந்த நாங்கள் கர்நாடகாவில் ஒரு கட்சி சொன்னோம்ல, அந்த கட்சிக்கிட்ட பேசி இங்கே ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்துவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விவசாய சின்னத்துக்கு அந்த விவசாய சின்னம் அந்த பேலட் பாக்ஸில் இருக்கும். ஸோ மக்கள் அந்த ஓட்டு போடுற அந்த நாம் தமிழர் நிர்வாகிகளுக்கு இடையிலேயே கன்ஃபியூஷன் வரும். யாராவது டக்குன்னு போய் ஓட்டு போடுறவங்க வந்து அந்த யோசிச்சு போடாமல் இந்த விவசாயம் இருக்குதுப்பா அப்படின்னு அழுத்தி விட்டு அவர்களுக்கு வாக்கு சிதறுவதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து சீமான் அண்ணன்ட்ட கேட்கும்போது, நாங்கள் வந்து இந்த சின்னத்துக்காக எப்படி வேணாலும் ஃபைட் பண்ணுவோம், நீங்கள் வந்து இருக்கிற கள வேலைகளை மட்டும் பாருங்க, நாங்கள் வந்து சின்னத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் எங்களுக்கு தெரிந்தவரை எலெக்ஷன் கமிஷன் ஒரு முறை வந்து ஒரு கட்சிக்கு வந்து இந்த சின்னம் தான் ஒதுக்கிட்டாங்கன்னா அவர்கள் நிச்சயம் மாற்ற போகிறது கிடையாது. ஸோ நாம் தமிழருக்கு நிச்சயமாக புதுவிதமாக வேற ஏதோ ஒரு சின்னம் தான் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த சின்னத்தை மீண்டும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷனை அவர்கள் சந்திக்கும் போது இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் கூட அவர்கள் இது பண்ணி தாண்டி தான் வந்தாகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நடைமுறை சிக்கல்லாம் கூட இருக்கு. இவர் வந்து கோர்ட்டுக்கு போய் என்னதான் அலைஞ்சாலும் கூட இந்த விஷயங்கள்லாம் தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, மாநில தலைவர் அந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லும் போது கூட என்ன சொன்னாருன்னா, நீங்க அப்ளையே பண்ணல, பிஜேபி தான் இதை கெடுத்தது அப்படின்னு சொல்லி கூட திரு சீமான் அவர்கள் சொன்னார். அதுக்கும் அண்ணாமலை வந்து விடை கொடுத்திருந்தார். என்னன்னா, நீங்க அப்ளை பண்ணாதானப்பா கிடைக்கும், நீங்க அப்ளையே பண்ணாம கிடைக்கலனா கிடைக்கலனா அப்படின்னு புலம்புனீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படி எடுத்து பார்த்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எலெக்ஷன் ஆரம்பிக்க எல்லாம் எலெக்ஷன் ஆரம்பிச்சாதான் பிரச்சனை வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்திருக்கு. எது என்ன நடக்குது அப்படிங்கிறத காலம் தான் பதில் சொல்லணும். நல்லது நடக்கும்னு சொல்லி பார்க்குறோம், பார்க்கலாம் எதிர்காலம் என்ன நடக்குது, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அரசியல் செல்வாக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிறத கிடைக்க போகிற புதிய சின்னமையோ இல்லை அவர்கள் செய்யக்கூடிய அந்த நிர்வாக வேலைகளையோ தாண்டி மக்களுடைய மனசுல அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.